அந்த ஜெயசீல பையனுக்கு இங்கே வேற இடத்துல கல்யாணம் பண்ணி விட்டாங்களாம்.
உங்க பேத்தி விட்டுட்டு கேட்டு போய் வேற இடத்துல.
ஆ ஆமா,
அதுக்கு அது அவங்களுக்கு உங்க பேத்தி பிடிச்சிருக்காது. ஒன்னாடு பல்லு நீட்டமா இருந்திருக்கும்.
ஆ அதுதானா
ஏ கேள்வி பல்ல மூடு.
பல்.
என் பிறவே அப்படி தாண்டா, நான் எங்கடா போய் ஓடுறது?
தம்பி ஏதாவது ஆயாவுக்கு புத்தகத்தை கொடுக்குறியாப்பா?
இன்னைக்கு ஒரு லட்சியத்தோட வந்திருக்கிறேன்.
ஆ
என்ன
என்னது?
எப்ப என் பேத்தி வேணான்னு வேற போய் வேற போய் பிள்ளைய கல்யாணம் பண்ணாங்களோ
வேற பொண்ணு கல்யாணம் பண்ணானோ
ஆ
நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறனா அந்த பிள்ளை போய் பட்டறியா? பாரா, நம்ம பேத்தி வந்து கேட்டு கூட போயிட்டு இருக்குது. கேட்டு கல்யாணம் பண்ண போயிட்டு ஒரு மனதாவும் இல்லாத அந்த பிள்ளைய பார்க்கணும்னு ஆயா இவ்வளவு ஆசையா பாக்குது.
ஆ
ஏன்னா ஆ எப்படி அவனுடைய பிள்ளைன்னு ஒவ்வொரு டைம் போய் பார்க்கலாமா?
நிறைய நல்ல மனசு பழகுதுப்பா. ஆறுக்குமா இருக்கு. ஏன்னா இப்ப கூட நான் வேணாம், நான் ஆரம்பிச்சுன்னா இன்னும் ஒரு மணி நேரம்.
ஏ பிள்ளாண்டா தூக்கி விட்றா.
தூக்க தூக்க தூக்க.
ஏ
கேள்வி சாதாரண கேள்வி இல்ல.
ஆமா, அந்த பிள்ளை எங்க இருக்குது?
வா வா கூட்டிட்டு போற வா. மூணாவது ரூம்ல படுத்துட்டு இருக்குது வா.
கண்ணு தாயி, கண்ணு தாயி,
ஏய் அங்கெல்லாம் போய் வா வேலையை காட்டிவிட்டுனா ஏற்றி விட்டுருவாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா டெம்போ எடுத்துக்கிட்டு தான் அடிக்கிறதுக்கு வருவாங்க.
பாட்டி
இதே தான் இதே தான்.
ஏன் ரெண்டு பேரும் குச்சி குச்சின்னு பேசுறீங்க?
இல்ல ஆயாவுக்கு
இந்தாடா வாடி ஆயா.
இங்க வா, உட்காரத்துக்கு என்ன எடுத்து போடு. வா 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 வா, இடுப்பு நோக மாட்டேன் வயசான காலத்துல. ஒடியா ஒடியா ஒடியா,
கட்ட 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 அது என்னன்னு தெரியல. கட்ட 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 கட்ட.
இந்த பாட்டி பார்த்து எல்லாம்
உட்காரு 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 உட்காரு
கேள்வி கேள்வி உட்காரு.
கத்துக்குங்க.
ஓடி
உங்களை நம்பி நான் உட்கார மாட்டேன்.
பக்கத்து வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா அந்த மாதிரி பண்ணணும்.
இல்ல கேள்வி உட்காரு
உட்காரு பாட்டி, எதுவும் பண்ண மாட்டாங்க இங்கெல்லாம். உட்காரு, பார்த்து பார்த்து பார்த்து.
உட்காரு உட்காரு.
ஏ கருப்பு தங்கம், இந்த கேமரால வெள்ளம் வெளியேறி தெரியுதுடா.
ஓய் அப்படியா?
ஆ
ஆ பாட்டி,
ஆமா,
ஆ ஏ நீ வர.
இந்தாண்ட வாடி ஆயா. என் பேத்தி மாதிரியே இருக்கிற.
ஆ
ஆமா, நீ தான் அந்த வீட்டுக்கு வந்த முத மருமகளா?
ஏ பையா,
ஆமா பாட்டி.
ஆமா
ஏய் இந்த பையன் எங்க அங்க தெரியறானே வாடங்க.
அவன் தெரியும்.
ஆமா,
ஆ
சரி சரி.
நீ எடுத்துட்டு வரணும்.
சிவராஜன்.
எப்படி கழிச்சு ஒரு தின்னாலும் நேரத்தில் ஒதுக்கி
என் மாமனாரு,
ஆ சிவகாமி,
எங்க அத்தை
உன் வீட்டுக்காரன் பேரு?
ஜெயசீல.
ஆமாடி தங்கம், உன் பேரு என்னடி
ஆ
என் பேரு தாம்பாளம் எடுத்துட்டு வந்துக்கிறாங்க, என்னன்னு கேளு.
ஆயா?
ஏப்பா
தேங்காய் திறந்துமா ஏண்டா அது
ஏய், என்னது?
ஏன்டா டேய், ஏன்டா ஏன்டா புண்டவாயா,
ஆயா என்னடா செத்தக்காட்டு வாங்க முடியாதா?
ஏன் பாட்டி?
இது என்ன என் பல்லு என்னடா அரோமனையா?
இல்ல பாட்டி, அறுபது மணி எடுத்தா இருக்குது, கொஞ்சம் சுரண்டிக்கிறா.
ஏய், தேங்காய் எதனா பல்லே திறந்து போ. பல்லு சின்னத்தாக்குன்னு கழட்டு முண்டை.
ஆனா உண்மையாலுமே இவங்க அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்குது பார்த்தா.
சரி சொல்லு,
நீ தான் நீ தான் காஞ்சனாவா?
இறந்துட்டு போறாங்க சொல்லு பாட்டி. ஆமா பாட்டி.
நல்லா இருக்கிறியா கண்ணு?
ஆ நல்லா இருக்கிறேன் பாட்டி.
ஆ சரி சரி சரி.
ஆமா. எப் ஆ ஆ ஆமா, என் திருமணத்து போத நீ இந்த ஊர்ல இல்லையா?
நானும் அந்த ஊர்ல அப்படி இப்படின்னு போயிட்டு வந்தனா, என்ன கூப்பிடலையா ஆயா?
ஆடா அப்படியா?
கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பேன் இல்லையா?
சரி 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 பரவாயில்ல பாட்டி.
அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சாப்பிட்றீங்களா?
ஆ நீ சொன்னதே போதும்.
ஆ
ஆமா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன் பாட்டி.
ஓ கொழுந்தனார் எங்க?
அவரு வியாபாரத்துக்கு போயிருக்கிறாரு.
வியாபாரத்துக்கா?
ஆமா,
ஆமா உன ஒரு ஆ ஆ ஆ ஆ நாத்தனா அந்த புள்ளைங்க
நாத்தனா அவர் தீக்கிறா. அவங்க பாடசாலை போயிருக்கிறாங்க,
மாமனார் மாமியா
வீட்டுல இருக்கிறாங்க.
ஆ வீட்டுல இருக்கிறாங்களா?
ஆ ஆமா,
ஆமா நீ என்னடி ஆயா பண்ற?
நான் வீட்டு வேலை காட்டு வேலை எல்லா வேலையும் நான் செய்யறேன்.
ஆ?
ஆமா பாட்டி.
கூட்டு கூட்டு வேலையெல்லாம் நீயா செய்யற?
ஆமா, நான் தான் செய்யறேன்.
இங்க கைய காட்டு ஆயா, அந்த கைய காட்டு.
கைராக்கெல்லாம் பார்க்கும் பழகுது ஆயா.
ஓ தங்கத்தை பாவத்தை என்னால காஃபு காய்ச்சி போச்சு.
ஏ பாட்டி, ஏ பாட்டி, வீட்டு
கையில என்ன கொஞ்சமா வேலை செய்யுது. ஆ
வீட்டு வேலையும் நான் தான் செய்யணும், காட்டு வேலையும் நான் தான் செய்யணும்.
ஆ அந்த பிரிண்டு புடுங்கிறதெல்லாம் இதான்.
அப்புறம் என்ன செய்யும்?
நான் ஒன்னு சொன்னா நீ கோவிச்சுக்க மாட்டிய.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க பாட்டி.
நீ பொழைச்சதெல்லாம் பொய் பொழப்பா போச்சு.
ஏப்பா ஏ பாட்டி அப்படி சொல்ற?
அதுதான் உண்மை.
நான் என்ன சொல்றேன்னா உன் நல்லதுக்கு சொல்றேன்டி ஆயா.
ஆ சரி சொல்லு பாட்டி.
ஆமா நீ ஏன் வீட்டு வேலையெல்லாம் செய்யற?
முன்ன வீட்டுக்கு வந்த மூத்த மருமக நான் தான்.
ஆமா.
நான் செய்யாம முன்னாடி செய்வாங்க.
நீ வந்து அடுத்த வீட்டு பிள்ளை, நீ எதுக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்யற?
சரி. ஆ
வீட்டுல ஒருத்தி இருக்கிறாள், அவளை செய்ய சொல்றது.
வீட்டுல ஓ
என்ன குசலம் வச்சுட்டு இருக்கிற?
இப்படிதான் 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 வைக்கிறாங்க.
ஆ?
கூட உஷாரா இருக்கணும்.
என்ன புண்டாயா
எங்க வீட்டுல வச்சுட்டு போறாங்க.
இந்த கைவே
வலிக்குதுடா.
ஆமா, வலிக்க சும்மாவா இருக்கான். குசலம் வைக்கிறேன்.
பல்ல எதுக்கு ஏன்டா அப்படி காட்டுற?
ஏண்டி ஆயா நான் நான் ஒன்று நான் என்ன
ஒரு டிராக்டர் கிளப்பி ஆட்டம்.
ஏய் ஏய் இரு இரு.
நான் என்ன உன்னை கெடுக்கிறதுக்காக சொல்றேன்.
நல்லது தானே பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ ஏன் குறைக்கு
ஆ,
சரி சரி.
பூந்து நின்னுக்கிட்டு இருக்கிற?
ஆ ஆ
உனக்கு தெரியாத ஆளுக்காரா
சரி பாட்டி, சரி நீ சொல்லுங்க பாட்டி, அவங்க கிடக்குறாங்க.
அதான் அதான் அதான்.
அந்த பிள்ளைய வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லு.
சரி, காட்டு வேலையெல்லாம் யாரு செய்வாங்க?
காட்டு வேலை உன் மாமனார் மாமியாருக்கு என்ன வேலை?
ஆ வயசான காலத்துல அவங்கள போய் செய்ய சொல்ல முடியுமா பாட்டி?
யாரு உங்க மாமனாருக்கு என்ன நோக்காடு இன்னும் நாலு பிதுக்கி விட்டுருவா விட்டா. அது உங்க மாமியார் இருக்கிறா பாரு, அவன் சரியான திருட்டு புண்டா. அவளா செய்யுது. ஆயா நீ சொல்றதுதான் கரெக்ட் ஆயா.
நான் எதுக்கு சொல்றேன்னா,
ஆ
நம்ம நம்ம ஏதாவது ஒரு குடும்பத்தை கெடுத்திருப்போமா?
நான் என்ன கெடு நான் கெடுக்கிறதுக்காக சொல்றேன்.
நல்லதுக்கு சொல்லிது பாவம். எங்க வீட்டுக்காரர்
நீ
பாட்டி,
வந்து அப்படிதான் சொன்னிச்சு.
நீ நீ நல்லா இருக்கணும்.
நீ உண்மையாலுமே நீ சொன்னது போல இவங்க நாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இத்தனை நாளா நான் பொழைச்ச பொழப்பெல்லாம் பொய் பொழப்பா போச்சு.
உட்கார ஆயா, உட்காந்துக்கிறேன் சொந்தக்கார ஆயா. உடுப்பா கேட்டு போய் நீ எங்கேயாவது உட்காரு பாக்கலாம்.
வீட்டு வேலையும் நானே தான் செய்யணும்,
ஏய்
போய் உட்காரு போ. போ நீ அங்க போ. போயா நீ அங்க போயா நீ.
வீட்டு வேலையும் நான் வீட்டு வேலையும் நான் தான் செய்யணும், காட்டு வேலையும் நான் தான் செய்யணும்.
சரி.
இன்னமேட்டு எதுக்கு செய்யணும்?
வீட்டு ஊர்ல போய் வீட்டு வேலைக்கும் காட்டு வேலைக்கும் ஆளை கூப்பிட்டா ஏரியில படுத்துக்கிட்டு இருந்து முந்நூறு ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வரோம், நாங்க எதுக்கு வருவோம்னு சொல்லுவாங்க.
பொம்பளைங்களை கூப்பிட்டா அப்படி சொல்றாங்களா? சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
உரியில வெண்ணெய் உரியில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஏன் ஊரு பூரா நெய் களையிற?
அதானே இவங்களுக்கு தின்னு தின்னுட்டு தண்டமா தானே இருக்கிறாங்க. பாட்டி நீ தான் பாட்டி அப்ப அப்ப இது மாதிரி வந்து எனக்கு நல்ல புத்தி சொல்லிக்கிட்டே இரு.
அதனால மாமனாரு மாமியார் காட்டு வேலை செய்ய சொல்லு.
ஆ ஆ
அந்த நாத்தனம் பள்ளிக்கூடம் படிச்சு என்னத்த கிழிக்க போகுது.
ஆ
என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற?
குத்தல வைக்கிறா பாரு, குத்தல வைக்கிறா பாரு கண்டாரு.
ஏ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்டா, நான் என் பேத்தி பேத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன்டா.
கொசல கொசல வைக்கிற கொசல வைக்கிற கொசல வைக்கிற.
டேய் நான் என்ன ஏண்டி ஆயா, நான் என்ன
அவங்க சொல்லிட்டு போறாங்க, எனக்கு இப்பதானே நீ நல்லதே பண்றீங்கிற. வேணாம் வேணாம், அடிக்காத பாட்டி பாவம்.
உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
சரி நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ பாத்துக்க, நான் உன்னை விட்டுட்டு போவனா?
அப்பப்ப வந்துட்டு போங்க. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்துட்டு போங்க. டேய் கொண்டு போய் பாட்டி பத்திரமா, ஏ கொடல வா, கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வா.
வா, நான் விடுறேன் பாரு அங்க. வா வா வா, இடம் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கிறேன் வா.
தூக்குது எந்திரிக்க முடியல எனக்கு. எந்திரி எந்திரி.
வாங்க, பாங்காண்டம் இருக்குது வா.
ஏ பாங்கடத்துல கொண்டு போய் தள்ளிவிடாத.
இவ்வளோ அங்கதான் தள்ளணும்.
நான் நான் உன் நன்மைக்கு தான் சொல்றேன்.
ஏய், நீ எந்த நன்மைக்கு சொல்லாத, வா இந்த பக்கம்.
ஐயோ இப்பதானே நல்லதே பண்றேன். சரி பாத்துக்கோ.
பாட்டி அப்பா
ஏண்டா
முப்பது புரோட்டா போடலாம்டா சண்டாளா.
ஒரே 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 கல்லு மேல போடுற மாதிரி
அது சலவை கல்லாட்டம். பாட்டி
கிளவுன்னா இல்ல, பழைய நினைப்பு இருக்குது வரியா?
ஆ நான் பாத்துக்கிறேன் போ. சாமி.
ஏய் ஏய்
மாதிரி இருக்குடா.
இந்த கிழவனும் கிழவியும் எங்க இருக்கிறாங்க?
உள்ள இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தூங்கிட்டு இருக்கிறாங்களா?
மொன மொன சத்தம் போட்டுச்சே.
மொன மொன்னு சத்தம் போடுறாங்களா? போட்டுறாங்க போட்டுறாங்க. போய் பாருப்பா அவங்க சத்தம் எப்படி போடுறாங்க.
மன்னா, கரைகிறது என் போன புள்ள யாரோடு சேர்ந்து வரானோ, போன புள்ள வருவான் வருவான்னு காத்து எனக்கு கண்ணெல்லாம் பூத்து போச்சு.
என்ன இன்னும் காணோம், இன்னும் காணுமே.
கருணாகரா, கங்காதரா, கௌரி மனோகரா, பரமேஸ்வரா, போனா போய் வீடு வீட்டை விட்டு போன புள்ள பத்திரமா என் வீடு வந்து கொண்டு கொண்டு வந்து சேர்த்து சாமி.
சுவாமி பகவானே ஈசா
கருணாகரா, நான் உன்னையே தஞ்சமென்று வாழ்ந்திருக்கிறேன் சாமி, எங்களை கைவிட்டு விடாதே இறைவா. உட்காருங்க உட்காருங்க. எங்களை ஈசா என்னைக்கா ஐயா?
ஈசா பரமேசா பரமேஸ்வரே ஈசா பரமேசா, எங்களுடைய மகன் எங்க வந்தாலும் அரவணைத்து வரணும் சுவாமி.
பரமேஸ்வர என்னைக்கா ஐயா? கருணாகரா,
பகவானே ஈசா பரமேசா.
என் புள்ளையே கொண்டு வந்து பத்திரமா சேர்த்து சாமி. எங்கள் ஈசா நேசா கைலே வாசா, எங்கள் ஈசா நேசா கைலே வாசா.